திருப்புள்ளம்பூதங்குடி பத்தாவது திருப்பதி. ஹேமாம்புஜவல்லி தாயார் சமேத வல்வில் ராமரே நமக. புல் என்றால் பறவை, பூத என்றால் உடல். ராமாயண காவியத்தில் வரும் ஜடாயு மோட்சம் பெற்ற தலம் என்பதால் இத்தலம் திருப்புள்ளம்பூதங்குடி என பெயர் பெற்றது. சீதையை தேடி தென்பகுதிக்கு வந்த ராமனுக்கு ஒரு முனகல் சத்தம் கேட்டது. அப்போது ஜடாயுவை சிதைந்த கோலத்தில் கண்டனர் ராமனும் லக்ஷ்மணனும். ராவணன் சீதையை கவர்ந்து செல்லும் தகவலை கூறி அதை சொல்வதற்காகவே தாம் காத்திருந்ததாக கூறி உயிரை விட்டது ஜடாயு பறவை. இதனால் மிகவும் துயரமடைந்த ராமலக்ஷ்மணர்கள் ஜடாயுவின் இறுதி சடங்கை நிறைவேற்ற எண்ணினர். இறுதி சடங்கை நிறைவேற்ற வேண்டுமாயின் தம்பதியாக இருந்து செய்ய வேண்டும் என்பதால் சீதை உடன் இல்லாத நிலையை எண்ணி மிகவும் வருத்தம் கொண்டார் ஸ்ரீராமர். மனதளவில் சீதையை உடன் இருத்தி ஈமக்கடன் செய்ய முயன்றார். ஆனால் அவருடைய நிலையை எண்ணி இறங்கினார் பூமி பிராட்டி. சீதாதேவி தன் அம்சம்தானே என்பதால் தாமே அருகிலிருந்து ஈமக்கடன் நிறைவேற துணை புரிந்தார் பூமி பிராட்டி. அதனால் ஜடாயுவின் ஈமக்கடன்கள் நிறைவேறின. இந்த பதிவில் நாம் காண இருக்கக்கூடிய பாசுரம் திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து திருமொழி ஒன்று, ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது பாசுரம். வெற்பால் மாறி பழுது ஆக்கி விரல் வாள் அரக்கர் தலைவன் தன் வற்பு ஆர் திரள் தோள் ஐநான்கும் துணித்த வல்வில் ராமனிடம் கற்பு ஆர் புரிசை செய் குன்றம் கவின் ஆர் கூடம் மாளிகைகள் பொற்பு ஆர் மாடம் எழிலாரும் புள்ளம்பூதங்குடி தானே. பாசுரத்தின் பொருள்: இந்திரனின் கல்மலையை கோவர்த்தன மலையை ஏந்தி யாருக்கும் துன்பம் வராதபடி செய்தவன். பலம் மிக்க வாளை ஏந்திய அரக்கர் தலைவனின் இருபது தோள்களையும் துணித்த, அதாவது அறுத்தெடுத்த வில்லை உடைய ராமன் உறையும் இடம். சிறந்த வேலைப்பாடுகளுடைய மதில்கள் எழும்பிய சிறு குன்றுகள், அழகுமிக்க வீடுகள், மாளிகைகள், விரும்பத்தக்க எழில் மண்டபங்கள் அடர்ந்த திருப்புள்ளம்பூதங்குடியில் குடிகொண்டிருக்கும் எம்பிரானே என்று மிக அழகாக அந்த ஊரையும் சேர்த்து வர்ணிக்கிறார் திருமங்கை ஆழ்வார்.